வெறிநாய்களால் வேட்டையாடப்படும் ஆடுகள் கண்டுகொள்ளாத மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து விவசாயிகள் போராட்டம். திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயம், தாராபுரம், மூலனூர், வெள்ளக்கோவில் ஆகிய பகுதிகளில் கடந்த ஒரு வருடமாக வெறிநாய்கள் விவசாயிகள் வளர்க்கும் ஆடுகளை தாக்கி அழித்து வருகிறது. இதனால் இப்பகுதி விவசாயிகளின் அடிப்படை பொருளாதார வாழ்வாதாரமான ஆடு வளர்க்கும் தொழில் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து கடந்த 4 மாதங்களாக விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் முறையிட்டும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. நிலையில் நேற்றைய தினம் 31/8/2024 அன்று மூலனூர் அருகே கருப்பன் வலசு கிராமத்தில் vivasayi ஒருவருடைய 7 ஆடுகளை வெறிநாய்கள் தாக்கி கொன்றுவிட்டன. இதுபோல இந்த ஒரு வாரத்தில் விவசாயிகள் 200க்கும் மேற்பட்டோர் ஆடுகளை இழந்துள்ளனர். சூழ்நிலை இவ்வாறு இருக்க கடந்த வாரம் மூலனூர் அருகே ஆடுகளையும் தங்களையும் தாக்க வந்த வெறிநாயை ஊர் மக்கள் விரட்டி அடித்ததற்கு விலங்குகள் நல வாரியத்தால் மூலனூர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டு விவசாயிகள் 20 பேர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. எனவே இதன் காரணமாக தங்களுடைய ஆடுகளையும் தங்களையும் தாக்கும் வெறிநாய்களை கட்டுப்படுத்துவதில் சுணக்கம் காட்டும் மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்தும் மூலனூர் காவல் நிலையத்தில் வெறிநாயை தாக்கியதற்காக அப்பாவி விவசாயிகள் மீது தொடுக்கப்பட்ட பொய் வழக்கை உடனடியாக ரத்து செய்ய கோரியும் வெறிநாய்களால் கொல்லப்பட்ட ஆடுகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க கோரியும் நேற்றைய தினம் 31/8/2024 அன்று மாலை 3 மணி அளவில் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பாதிக்கப்பட்ட விவசாயிகள், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க நிர்வாகிகள், வெள்ளக்கோவில் காங்கேயம் கிளை கால்வாய் பாதுகாப்பு சங்க நிர்வாகிகள் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் பிறகு மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளரிடம் முதற்கட்டமாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அது தோல்வியில் முடிந்தது. அதன் பிறகு மாவட்ட வருவாய் அலுவலர், தாராபுரம் கோட்டாட்சியர், உடுமலை கோட்டாட்சியர், திருப்பூர் சார் ஆட்சியர் ஆகியோரிடம் நடத்திய பேச்சுவார்த்தையில் உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்ததின் பேரில் போராட்டம் கைவிடப்பட்டது. மேலும் இன்று வெள்ளக்கோவில் பகுதியில் 30 ஆடுகள் வெறிநாய்களால் தாக்கப்பட்டு இறந்துள்ளது. இந்நிகழ்வு அப்பகுதியினரிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.